மாதத்தில் நோன்பில் அனுமதிக்கப்பட்ட காரியங்கள் என்ன மிஸ்வா செய்வது அனுமதிக்கப்பட்டது இதற்கென்று நேரம் காலை பொழுதில் தான் செய்ய வேண்டும் காலை எழுந்தவுடன் செய்ய வேண்டும் என்றெல்லாம் சில கருத்துகள் இருக்கிறது ஆனால் அதில் அதெல்லாம் சரியான ஆதாரங்களை கொண்டு எழுதப்பட்ட கருத்துகள் அல்ல சரியான கருத்து எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மிஸ்வா செய்யலாம் ஆனால் இந்த இந்த காலத்தில் நாம் பண்டு வைக்கக்கூடிய தூத்பேஸ்ட் இது போன்ற காரியங்களை எந்த அளவு தவிர்த்து கொள்ள முடியுமோ அந்த அளவு தவிர்த்து கொள்வது நல்லது எந்த அளவு தவிர்த்து கொள்ள முடியுமோ அந்த அளவு தவிர்த்து கொள்வது நல்லது மிஸ்வாக் செய்வது அனுமதிக்கப்பட்டது துருநாற்றம் வருகிறது அதனால் பல் துவக்கிறேன் இதுவெல்லாம் ஒரு நுண்மாலை உடைய அழகல்ல அந்த துருநாற்றம் இல்லா கூடத்தில் நிறுவனத்தை விட சிறந்தது வாய்ப்பு ஒப்பளிக்க அனுமதி உண்டு வாய்ப்பு ஒப்பளிக்க அனுமதி உண்டு எல்லையும் இறக்கூடாது நாசிக்கு தண்ணீர் செலுத்த அனுமதி உண்டு எல்லையும் இறக்கூடாது குளிர்ந்த நீரைக் கொண்டு குளிப்பதற்கு அனுமதி உண்டு எல்லையும் இறக்கூடாது அல்லாஹுடைய சூத சொல்லலாஹ் வேலைகவ செல்லும் ரமதானுடைய காலங்களில் வெப்பம் அதிகமானால் தலைகளுக்கு தண்ணீர் ஊற்றுவார்கள் அல்லாஹுடைய தூதருடைய வழக்கம் அது இதுவெல்லாம் ரமதானுடைய மாதத்தில் செய்ய அனுமதி உண்டு மேலும் ரமதானுடைய மாதத்தில் மருந்துகள் எடுத்துக்கொள்பவர்கள் மருந்துகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கிறது வாய் வழியாக வாய் ஒன்று முடிந்துவிடும் தொண்டை வழியாக எந்த மருந்தை எடுத்துக்கொண்டாலும் ஆனால் இவருக்கு கண்ணுக்கு சொட்டு போட வேண்டும் காதுக்கு சொட்டு போட வேண்டும் இவருக்கு ஆசுமா இருக்கிறது அந்த என்னது இதை பயன்படுத்த வேண்டும் இப்படிப்பட்டவர்களுக்கு அனுமதி உண்டு இவர்களுடைய நிலைமையின் நிலைமையை கருத்தில் கொண்டு இவர்களுடைய உணவு தொண்டை வழியாக இறங்காத காரணத்தால் இவர்களுக்கு காது வழியாகவோ கண் வழியாகவோ அல்லது நாசி வழியாகவோ அந்த மருந்தை செலுத்துவதற்கு அனுமதி உண்டு ஆனால் சக்தி தரக்கூடிய மருந்தை செலுத்தக்கூடாது எது குளுக்கோஸ் போடுறது அது குடிச்சா அது போட்டால் தொண்டை வழியாக தான் இறங்கக்கூடாது குளுக்கோஸ் வழியாக உள்ள எத்திர உணவு செய்யக்கூடாது அது நோன்பை முறித்துவிடும் அவருடைய நோய்க்கு இது செய்தால் குறையும் என்றால் செய்வது அனுமதிக்கப்பட்டது அந்த நோயுடைய கடி தடுமனை அது குறைக்கும் என்றால் செய்வது அனுமதிக்கப்பட்டது ஆனால் அதை தவிர்த்து கொள்ளவே வே தவிர்த்து கொள்ள முடியும் என்றால் தவிர்த்துக் கொள்வதுதான் சிறந்தது இது நோன்பு காலங்களில் அனுமதிக்கப்பட்டது அடுத்ததாக ரமதானுடைய சுண்ணத்துகள் நோன்புடைய சுண்ணாக்கள் என்ன முதலாவது சுண்ணா ஃபஜருடைய வக்திற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நேரத்தில் சஹரை சாப்பிடுதல் சஹரை பிற்படுத்துதல் சஹரை எவ்வளவு பிற்படுத்த முடியுமோ அவ்வளவு பிற்படுத்துதல் அல்லாஹுடைய தூத சொல்லல்லாஹ் வாலேகவசலை சொன்னார்கள் என் உம்மா என் சமூகம் நன்மையில் இருக்காது மாசரு சஹோ சஹாரை பிற்படுத்தும் வரை அல்லாஹுடைய தூத சொல்லல்லாஹ் வாலேகிவசல்ல சொன்னார்கள் த சஹாரும் ஷஹர் செய்யுங்கள் ஃபைன் நஃப் இஸ் சகோரி பறக்கா சஹாருடைய உணவில் பறக்க திருக்கிறது சஹாபாக்கருடைய காலத்தில் சஹா சொல்கிறார்கள் சொல்லுகிறார்கள் த சஹருனா நபி அல்லாஹ்வுடைய தூதுரலுடன் சஹாரையும் மேற்கொள்வோம் அதற்குப் பிறகு ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவதற்காக எழுந்து செல்வோம் அப்போது கேட்கப்பட்டது அந்த அதானுக்கும் ஃபஜ்ருடைய அதானுக்கும் ஷஹருடைய நேரத்திற்கும் இருக்கக்கூடிய இடைவெளி என்ன ஐம்பது குரான் வசனங்களை ஓதி முடிக்கலாம் அதுக்குள்ளே தான் சாப்பிடுவோம் ஐம்பது வசனத்தை உள்ளது எவ்வளோ நாகும் எவ்வளராகும் ஒரு பத்து நிமிஷம் அந்த பத்து நிமிஷம் தான் அவங்களுடைய உணவு இருக்கும் எமக்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அந்த விரட்டிகளை சாப்பிட்டு முடிச்சு இறுதியாக அவர் தன்னுடைய கண் தன் கண் அசரும் வரை அவர் உணவை முடிக்காதவை அவருக்கு அந்த நோன்பு செல்லுபடியாகாது என்பது போல சாப்பிடுவார் இது முறை கிடையாது நோன்புடைய முறை அதிகமாக சாப்பிடுதல் கிடையாது அந்த குறைவான உணவை சாப்பிடுதல் அல்ல தூதருடைய வழக்கம் சஹாபாக்களுடைய வழக்கம் இமக்கு முழு ஜூசம் ஓதுனா கூட சாப்பாடு முடியாது ரெண்டு நாளைக்குள்ள சாப்பாட்டை சஹரையே சமைச்சு வச்சுருவாங்க பின்னால் பார்ப்போம் நம்ம சாதாரணமாக செய்யக்கூடிய தவறுகளில் அப்போது சஹர் என்பது நோன்பிலே கடமையான ஒன்று இதை பிற்படுத்த வேண்டும் இறுதியான நேரம் வரை சிலர் எம்முடைய எம்முடைய நாட் நாடுகளில் எப்படி ரெண்டு மணிக்கே சகரை முடித்து தூங்கிடுவாங்க ரெண்டு மணிக்கே சகர் முடிச்சுட்டு தூங்கிடுவாங்க சகர் முடிஞ்சிருச்சு மணிக்கு எழுந்திருப்பார் இவர் நோன்பாளியா உண்மையான நோன்பாளியா நோன்பாளி கிடையாது இவர் வேஷம் போடுவதற்காக ஏதோ பசிக்காக நோன்பை வைக்கிறார் இவர் அல்லாஹுடைய அச்சத்திற்காக நோன்பை வைத்திருந்தால் ஃபஜ்ரு தொடுமைக்கு சென்று சகரை பிற்படுத்துதல் தான் சொன்னார் இரண்டாவது இஃப்தாரை முற்படுத்துதல் இஃப்தாரை முற்படுத்துதல் நம்மளுக்கு இஃப்தாரத்தான் பின்னாடி தள்ளுவாங்க சகரத்தான் முன்னாடி தருவார் அல்லாஹுடைய சொன்னார்கள் என்னுடைய மக்கள் நன்மையில் இருக்க மாட்டார்கள் இஃப்தாரை விரைவுபடுத்தும் சூரியன் உதயமா சூரியன் மறைந்து விடுகிறது என்பதுடைய ஞானம் முழுமையாக இருந்தால் அவர் அடுத்து செய்ய வேண்டியது உடனடியாக இஃப்தாரை முறிக்க வேண்டும் இஃப்தார் மூலமாக நுன்பை முறிக்க வேண்டும் பெருத்தமலத்தை மூலத்தை கொண்டு முறிப்பது சொன்னார் அது இல்லை என்றால் தண்ணீர் அது இல்லை என்றால் வேறு பொருட்களை கொண்டு இப்ப இஃப்தாருக்கு என்று தனிப்பட்ட ஒரு துகா இருக்குது துவா மன்ன து சொங்க அறிவிப்படையாது கிரந்தங்களில் ஒரே ஒரு து மட்டும் தான் ஹசனுடைய தரத்தில் அடுத்த தரம் ஹசனுடைய தரத்தில் ஒரே ஒரு துத்தாரு கண்டு இருக்கிறார் இஃப்தாருடைய நேரம் துகா கேட்பது அல்லாஹ் முதலிஸ் அல்லது சொல்லி சொன்னாங்க இப்தாரில் கேட்கப்படக்கூடிய ஆ அல்லாஹ் இடத்திலேயே மறுக்கப்படா அவ்வளோ அழகான நேரம் இந்த இஸ்தாருடைய நோன்பை பொழுது ஒரே ஒரு துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் ஓதியதாக திருமிதி அபூதாபுதுலே ஹஸனுடைய தரத்திலே பதிந்து பதியப்பட்டிருக்கிறது வெஹப பமம் பசி சென்று விட்டது ஒபத்தாலத்தில் ரூபும் நரம்புகள் நனைந்து விட்டது இன்ஷா அல்லாஹ் கூலியும் உறுதியாக விட்டது அல்லாஹ் நாடினாள் பார்த்து நான்காவது புறம் பேசுதல் பொய் பேசுதல் போன்ற காரியங்களை விட்டு விலகிருத்த ரமதான் வந்தால்தான் இந்த நினைப்பே நமக்கு வரும் நோம்பாளிப்பா பேசாதம்மா தவங்களை பத்தியமா நோம்பாலிப்பா பொய் பேசாதம்மா ஏன் ரமதான் அல்லாத மாதங்களில் புறம் பேசுவதற்கு உங்களுக்கு வகை வந்திருக்கிறதா பொய் பேசுவதற்கு வகை வந்திருக்கிறதா கோல் சொல்லுவதற்கு வகை வந்திருக்கிறதா இல்லாக ரமதான் மாதத்தில் அல்லா பயிற்சி படுத்துகிறான் மற்ற மாதங்களில் செயல்படுத்துவதற்காக இவர் ரமதான்ல மட்டும்தான் பயிற்சி பண்ணி ரமதான்ல எக்ஸாம் பண்ணி நூறு சதவீதம் பாஸ் பண்ணிட்டு அடுத்த மாதம் ஃபெயில் ஆயிடுறார் இவர் உண்மையான நோன்புடைய கூலி அடைய முடியாது அல்லாஹுடைய அலகுவல் பொய் செய்வதை பொய் சொல்வதை விட்டும் அது போன்ற செயல்பாடுகளை விட்டும் யார் விலகவில்லையோ அவருக்கு நோன்பிலே பசித்திருப்பதாலும் சாப்பிடுவது விலகி இருப்பதாலும் எந்த பணம் ஏழைகளுக்கு உணவளிப்பது ஏழைகளுக்கு உணவளிப்பது ரமதானுடைய சொன்னார் அல்லாஹுடைய சொன்னார்கள் இஃப்தாரில் ஒருவர் ஒருவருக்கு பொறுப்பேற்றால் அவருடைய நோன்பின் கூலியை இவர் அடைந்து விடுவார் இஸ்தாருக்கு ஏற்பாடு செய்வது அதற்கு உதவி செய்வது பள்ளிகளிலே சென்ற இஃப்தாருடைய உணவுடைய வேலைகளை செய்வது இதுவெல்லாம் சொன்னார் நன்மைகளை தரக்கூடிய செயல் ஏழாவது முடிந்தால் ரமதானிலே செய்யக்கூடிய கூலியை போன்றது அல்லது என்னோட ஹஜ் செய்த கூலியை போன்றது எட்டாவது ரமதானுடைய இறுதி பத்துகளில் இருப்பது அல்லாஹுடைய செல்லம் அடைந்த எல்லா ரமதானுடைய இரவுகளிலும் ரமதானுடைய இறுதி பத்துகளிலும் പള്ളികളിൽ എഴുത്താപ്രിന്നാൽ അല്ലാഹു അള്ളാഹുടേ തൂതർ സന്ദിപ്പും വരെ